அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஷா தொழுகையில் வித்ரு தொழுதாதான் ஐவேளை தொழுகையும் முழுமையாகப்படுமா, ஏற்றுக்கொள்ளப்படுமா? வாஜிபுல் வித்திர் தொழுகை இஷா தொழுகையில் இப்போ தொழுகிறோம்ல, அது தொழுதாதான் ஐவேளை தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படுமா?
ஆமா, சரி. அம்மா அவங்க நம்மள்ட்ட கேட்கறது, நம்ம ஐவேளை தொழுகை அது தொழுகிறதுன்னு ஒண்ணு இருக்குது. இப்ப அந்த இஷா தொழுகைக்கு பிறகு வித்திரு தொழுகக்கூடிய ஒரு பழக்கமும் நம்மள நிறைய பேர் கடைபிடிக்கிறோம். அந்த வித்திரு, அது சில ஆட்கள் வித்திரு வாஜிப்னு பேர் வச்சுக்குவாங்க. அது வித்திரு வாஜிப்லாம் நமக்கு சொல்லப்படல, சலாத்துல் வித்திரு. அந்த வித்திரு தொழுகையை பொறுத்தவரையில அந்த வித்திரு தொழுகை தொழுதால் தான் ஐவேளை தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா, அல்லது வித்திரு தொழுகை தொழாம ஒரு ஆள் ஐவேளை தொழுகை கடைபிடிக்கிறாங்க, அப்ப அல்லாஹ் ஏத்துக்குவானா என்பதுதான் சகோதரி அவங்களுடைய கேள்வி. இறைவன் ஒரு தொழுகையை ஏற்றுக்கொள்கிறான் என்று நாம ஒண்ணு சொல்றதா இருந்தா, அல்லது இறைவன் ஒரு தொழுகை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று நாம சொல்றதா இருந்தா, அதை நாமளா சுயமா எதையுமே சொல்ல முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லி இருக்கிறானோ அதை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு என்ன சொல்லி இருக்கிறாங்களோ அதை வச்சுதான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா என்பதை நாம முடிவெடுக்க முடியும். அந்த அடிப்படையில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒருவர் எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் அந்த அமல்களை ஏற்றுக்கொள்வதற்கு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சில நிபந்தனைகளை வச்சிருக்கிறாங்க. அதுல முதலாவது நிபந்தனை, அது தொழுகையா இருந்தாலும் இன்ன பிற காரியமா இருந்தாலும் சரி, இறைவனுக்கு இணை வைக்கிறாங்கன்னு வைங்க, ஷிர்கான காரியத்தை பண்றாங்க. அந்த ஷிர்கான காரியத்தை பண்ணிட்டு ஐவேளை தொழுகை, முன்பின் சுன்ன தொழுகை, வித்திரு தொழுகை, இரவு நேரத்துல தொழுகக்கூடிய தஹஜ்ஜத் தொழுகை, அது மாதிரி நோன்பு, இப்படி என்ன வச்சாலும் நம்மள்ட்ட இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு காரியம் வந்தால் இறைவன் நாம செய்யக்கூடிய எந்த நல்லறத்தையும் ஏற்றுக்கொள்ள போறதில்லை. ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவா சொல்றான், யார் இறைவனுக்கு இணை வைக்கிறாங்களோ ஹபித்த மா அமிலு ஹபித்த மா சனஉ, அவங்க செய்யக்கூடிய அந்த காரியங்கள் எல்லாம் அது வீணடைந்து விடும், அது வீணாய் போயிடும் என்று அல்லாஹ்வே குர்ஆன்ல என்ன செய்யறான், இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வீணாகி போய் விடுவதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த அடிப்படையில் நாம ஒரு தொழுகை கூடாது என்று சொல்வதாக இருந்தால் இந்த வசனத்தை சொல்லி இறைவனுக்கு இணை வைக்கிறவங்களுடைய தொழுகை ஏத்துக்கிட மாட்டான், இப்படி நாம சொல்லலாம். சரி, இப்ப ஒரு ஆள் இறைவனுக்கு இணை வைக்கல, ஆனாலும் ஒருவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்றால் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு நபிமொழியை வச்சு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? யார் ஒருவர் உழு செய்யவில்லையோ உழு செய்யாதவருடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். யார் வந்து உழு செய்யலையோ அவங்க தொழுகை அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான் ரசூலுல்லாஹி சொல்லிடுறாங்க. அப்ப அந்த அடிப்படையில் உழு செய்யாம ஒரு ஆள் தொழுதால் அவங்க தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, நம்ம தெளிவாக ஃபத்வா கொடுக்கலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்தவரை பெண்களை பர்டிகுலராக குறிப்பிட்டு சொல்றாங்க, லா ஸலாத்த ஒரு தொழுகை எந்த ஒரு பெண் அவங்க வந்து அது ஒரு குறிப்பிட்ட ஒரு பருவத்தை அடைந்த பிறகு தலையில முக்காடு இல்லாமல் தொழுகிறாங்களோ அந்த தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். சின்ன பிள்ளையா இருந்தா பிரச்சனை இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஒரு பருவத்தை அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கடுத்து பெண்கள் தொழுகும் பொழுது தலையில என்ன செய்யணும்? அது வீட்டுல யாருமே இல்லாட்ட நார்மலா தலையில துணி இல்லாம இருப்பாங்க, அல்லது வீட்டுல திருமணத்துக்கு தடை செய்யப்பட்டவங்க இருக்கும் பொழுது தலை துணி இல்லாம இருப்பாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா தொழுகை என்று வந்துருச்சுன்னு சொன்னா யாருமே இல்லாவிட்டாலும் அந்த பருவ வயதை அடைந்த பெண்கள் கண்டிப்பாக தலையில துணி போட்டு தான் தொழுகணும். அதை எந்த பெண் தலையில துணி போட்டு தொழாம இருக்கிறாங்களோ அவங்க தொழுகை அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான் என்று இப்படித்தான் நம்ம பார்க்க முடியுதே ஒழிய அதுல நமக்கு என்ன பார்க்க முடியல. ஒருவர் வித்திரு தொழுகாம இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஐவேளை தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று நமக்கு சொல்லப்படல. அவங்க மற்ற விஷயங்கள் எல்லாத்துலயும் கரெக்டா இருந்து ஐவேளை தொழுகை தொழுதாங்கன்னா அதுவே ஏற்றுக்கொள்ளப்படும். சரி, அப்ப அந்த வித்திரெல்லாம் எதுக்கு? அந்த கடமையான தொழுகை என்பது அதை நாம் செய்தால் அல்லாஹ்விடத்துல நன்மை, செய்யாம போனோம்னா அந்த கடமையான தொழுகை, கடமையான நோன்பு, இது போன்ற காரியங்கள் இறைவன் எதை நமக்கு ஃபர்ல் ஆக்கி இருக்கிறானோ அதை நம்ம செய்யாம விட்டா மறுமையில குற்றவாளியா நிற்போம். ஆனா இந்த வித்திரு தொழுகை, முன்பின் சுன்னத் தொழுகை, இது போன்ற அந்த சுன்னத்தான காரியங்கள் இருக்குது இல்ல, அதை நாம செஞ்சா நமக்கு நன்மை உண்டு. அதை விட்டோம்னா அல்லாட்ட குற்றவாளி ஆக மாட்டோம். இப்ப நம்ம இசாவே தொழாம இருக்கிறோம்னு வைங்க, அல்லாட்ட குற்றவாளி. ஏன் இசா தொழாம இருந்தா அல்லாஹ் கேட்பான். இசாவுக்கு பிறகு வித்திர தொழாம இருந்தோம்னா நீ ஏன் வித்திரை தொழாம இருந்தாய், அதற்காக நான் உன்னை தண்டிப்பேன். அல்லாஹ் அதுக்கு தண்டிக்க மாட்டான். அந்த வித்திரு தொழுகையை தொழுதால் நமக்கு நிறைய நன்மை கிடைக்கும். இதை மார்க்க நமக்கு வேறுபடுத்துது. நிறைய நன்மையை எதிர்பார்த்து நம்ம சுன்னத்தான தொழுகையை தொழுக சொல்லி மார்க்கம் ஆர்வம் ஊட்டுது. ஒருவர் இது போன்ற சுன்னத்தான காரியத்தை செய்யாம ஃபர்லை மட்டும் செய்தா அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்ல முடியல. இன்னும் சொல்ல போனா இன்னொரு நபிமொழியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா நமக்கு சொல்றாங்க. ஒரு நபி தோழர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க, வந்து கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் இஸ்லாத்துல எதையெல்லாம் கடமையாக்கி இருக்கிறான், கடமையாக்கப்பட்ட செய்திகளை சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இஸ்லாத்துல கடமையாக்கப்பட்டது அல்லாஹ் ஒருத்தன் நம்பிட்டா அல்லாஹ்வுக்கு அடுத்து யாரையுமே இணை வைக்க கூடாது. அதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை நம்பிக்கையே. இறைவனுக்கு எந்த இணை துணையும் கிடையாது, அந்த ஷிர்க் எதுவுமே வந்துடக்கூடாதுன்னு வலியுறுத்துறாங்க. அடுத்து சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகை தொழுக வேண்டும் என்பது அல்லாஹ் கடமையாக்கிட்டான். அடுத்து சொல்றாங்க, ரமலான் மாதத்தை அடைந்தால் அவங்க நோன்பு வைக்கணுங்கிறது அல்லாஹ் தஆலா அந்த நோன்பு நோருக்கு வசதி உள்ளவங்க, சக்தி உள்ளவங்க வந்து நோன்பு வைக்கணும் நல்லா கடமையாக்கி இருக்கிறான். அது மாதிரி ஹஜ் செய்வதற்கு வசதி உள்ளவங்க ஹஜ் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்று கடமையாக்கப்பட்ட காரியத்தை எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டுவிட்டு அந்த நபி தோழர் பின்னாடியே சொல்லிட்டு போறாங்க. என்ன சொல்லிட்டு போறாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதுல லா யஸீது, நான் எதையும் அதிகப்படுத்தவும் மாட்டேன், வலா யன்குசு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன கடமையான காரியங்கள்ல எதையும் குறைச்சிடவும் மாட்டேன். அவங்க எதை ஃபர்லுன்னு சொன்னாங்களோ அந்த காரியத்துல நான் கரெக்டா நடந்துக்குவேன் என்று அந்த நபி தோழர் சொல்லிவிட்டு அப்படியே திரும்பி போறாங்க. அதை கேள்விப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இவர் சொன்னதை போல நான் சொன்ன காரியத்துல ஒழுங்கா அப்படியே கடைபிடிச்சிருவேன், அதை விட எக்ஸ்ட்ரா நான் எதையும் செய்ய மாட்டேன், அதை குறைச்சிடவும் மாட்டேன்னு சொன்னாங்களே, இன் சதக்க, அவர் சொன்ன அந்த கூற்றில் அவர் உண்மையாளராக இருந்தால் அவர் மறுமையில சொர்க்கம் போயிடுவாரு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய நபிமொழிகளை பார்க்க முடியுது. எனவே ஒருவர் ஃபர்லான அந்த தொழுகைகளை தொழுது சுன்னத்தான தொழுகை தொழாவிட்டாலும் அவர் இதர காரியங்கள்ல கரெக்டா நடந்தாங்கன்னா அது அவங்க சொர்க்கம் போறதுக்கு அதுவே போதுமானது. அல்லாஹ் அந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்றால் அந்த இடத்துல அந்த நபி தோழர் ரசூலுல்லாஹி கூப்பிட்டு சொல்லியிருக்கணும், இல்ல நீங்க வித்திரையும் கண்டிப்பா தொழானு, வித்திரு தொழாம இருந்தா உங்களுக்கு ஐவேளை தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படி சொல்லியிருக்கணும். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்லாம அந்த ஐவேளை தொழுகை ஒருவர் கரெக்டா தொழுதுட்டாரா, இவர் அல்லாஹ்விடத்துல குற்றவாளியாக ஆக மாட்டார், அவர் சொர்க்கம் போறதுக்கு இதுல எந்த ஒரு குறையும் வைக்காம இருந்தா அதுவே ஒரு காரணமாயிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்துறாங்க. அப்ப அந்த அடிப்படையில் நன்மை எதிர்பார்த்து நம்ம வித்திரு தொழுகை என்பது தனி. ஒரு கால் நம்மளால வித்திரு தொழுக முடியல, நாம் வித்திரு தொழாம இருந்ததுனால நாம தொழுது ஐவேளை தொழுகைகளை அல்லாஹ் தஆலா பாழாக்கி விடுவானோ என்று நாம எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி நமக்கு என்ன செய்யல, வித்திரை தொழாவிட்டால் அவர்களுடைய ஐவேளை தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று ரசூலுல்லாஹி நமக்கு சொல்லல. அதை இந்த கேள்விக்கான பதிலா சொல்றோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.